அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்டா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் எனக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காங்க. எதுக்குண்டா, கரூரில் அவங்க நடத்திய கூட்டத்தில் 41 43 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த குடும்பத்தார்களை போய் பார்க்கறதுக்காண்டி துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப காமெடியாக இருக்குது. அவங்க இங்கே தான் இருக்காங்களா, தமிழ்நாட்டில் இருக்காங்களா, இல்லை பாகிஸ்தானில் இருக்காங்களா தெரியல. அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள்லேருந்து பாதுகாப்பு வேணும்டா, அப்புறம் எந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களை நம்மளாம் நினச்சி வச்சிருக்காங்கன்னே தெரியல. அது என்னன்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம்.
டேய், இது முத்துப்பாண்டி கோட்டடி. டேய், இவன் சாதாரணமா சாவ கூடாது. இவனை பீஸ் பீஸா வெட்டுங்கடா.
செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் அதெல்லாம் அதுக்கு பொறுப்பேற்கலன்னு சொல்லி பழியை போட்டு நாடகம் போட்டு நான் அழு வாங்கி வர அந்த மாதிரி ஒரு வேலை தான் தவெக தலைவரும் அவங்க கட்சி சேர்ந்தவங்களும் பண்ணிக்கிருக்காங்க. இவங்கனால தான் கரூரில் அவ்வளோ பேரும் மக்களும் உயிரிழந்தாங்க. இவங்களை பார்க்க வந்தவங்க தான் ரசிகர், ரசிகை, நண்பா நண்பி பார்க்க வந்தவங்க சின்ன பிள்ளைகள்லாம் உயிரிழந்திருக்காங்க. அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாமல் தலை தெறிக்க ஓடி ஒளிஞ்சிட்டு மேற்கொண்டு அவங்க புதைச்ச இடமே மறைஞ்சு போயிருக்கும். அந்த எண்ணத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிருப்பாங்க. மறுபடியும் இப்பயே காணொலி மூலியமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு 30 32 பேர்கிட்ட தான் பேசியிருக்காங்க. அதுக்கு மேலே வேறு குடும்பத்தில் பேசுகிற அவங்களும் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. எங்கள் கிட்ட எதுக்கு பேசலை, நாங்கள் தாழ்ந்தப்பட்டவங்கனால தான் பேசலையாண்டு அவங்களும் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. எப்படியெல்லாம் மடைமாற்ற விஜய் அவர்களும் பண்ணியிருக்காங்கட்டு அவங்கள பார்க்க போகிறதுக்கு திருச்சி ஏர்போர்ட்டில் எனக்கு யாரும் வரக்கூடாது, சாலை போகிறப்ப முன்னும் பின்னும் எனக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும், வண்டி வாகனம் எதுவும் போகக்கூடாது, ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சிரிக்கிறதா அழுகிறதா, எங்கேருந்துடா நீங்களாம் கிளம்பி வரீங்க, உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் தோணுது. உங்களால தான் அவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க. இவ்வளோ பாதுகாப்பு இவ்வளோ பில்டப் கொடுத்து போய் பார்க்கணுமான்னு கேட்டால் ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது. அந்த பிள்ளைய, அந்த இளைஞர்கள், இளைஞர் பெண்கள் எல்லாம் செத்து மண்ணோட மண்ணாகி போய் அந்த தடயமே இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சுக்கிருக்கு. மீண்டும் மீண்டும் நீங்கள் அதில் போய் பிரச்சனையோட பிரச்சனையாக நீங்கள் போய் பார்த்துருக்கணும். உங்களை அடித்தாலும் உங்களுக்கு தான் பாதுகாப்பு. நீங்கள் தனிப்பட்ட முறையில் பவுன்சர் வச்சுருக்கீங்க, காவல்துறை நீங்கள் சொன்னால் உங்கள் பின்னாடி வருவாங்க. நீங்கள் அதை சூட்டோட சூட்டாக நீங்கள் மக்களை போய் அடி வைத்தாலும் மிதி வைத்தாலும் மக்களுக்காண்டி தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், மக்களை போய் நான் எப்படியாச்சும் பார்ப்பேன்னு முந்தி அடிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா உங்கள் மேலே ஒரு மரியாதை வந்திருக்கும். அவங்க அந்த தடயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிறப்ப மறுபடியும் நான் காணொலி மூலியமாக பேசுகிறேன், நாங்கள் போய் பார்க்குறேன், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு என்ன ஒரு அப்பாட்டாக்கிற வேலை பில்டப் கொடுத்துக்கிறீங்க, என்ன ஒரு அசிங்கம் பண்ணிக்கிறீங்க, செத்தவங்களுக்கு மரியாதையாக குடிக்காம அது இன்ன வரைக்கும் போட்டு இழுத்துக்கிறீங்க. அதுலேயும் அவங்க பாதி பேரை நீங்கள் பேசலன்னு வர குற்றம் சாட்டுறாங்க. நாங்களாம் தாழ்த்தப்பட்டவங்க, தாழ்த்தப்பட்டவங்கனால தானே எங்கள் நாட்டம் பேச மாட்டுறாங்க அப்படின்ட்டு எந்த அளவுக்கு இந்த சாவை கூட நீங்கள் அரசியலை கொண்டு போகிறீங்க விஜய் அவர்களை ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க. அந்த உயிரையே செத்து அவங்கள போட்டு நீங்கள் கொண்டுக்கிறீங்க. இந்த வேலையெல்லாம் அதிமுக அதுக்கு சாதகமாக கூட்டணி அமைக்கிறதுக்காண்டி தவெகவுக்கு எப்படி முரட்டு முட்டு குட்டுறாங்கடா. அந்த கூட்டத்தில் இறந்த ஒரு குழந்தையோட ஒரு பிள்ளையோட ஒரு அப்பாட்ட போய் கையெழுத்து வாங்கி அவங்க வழக்கு போட்டது மாதிரி சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மூலியமா வந்தது மாதிரி பொய்யான ஒரு இதை திரட்டி அவங்ககிட்ட போய் விசாரிச்சப்ப எனக்கு தெரியவே தெரியாது, ரெட்டலைக்காரங்க வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிமுகவுக்கு எதுக்கு இப்படி மூக்குக்கு மேலே வேர்க்குன்னு தெரியல, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
திமுக இப்படி பண்ணால் நாங்கள் குறைஞ்சவங்களாண்டு பாஜக அவங்க பங்குக்கு என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னா அவங்க கவுன்சிலர் மூலியமா அவங்களும் இப்போ போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திமுக திருட்டு திமுக அரசு அவங்க பங்குக்கு என்ன பண்ணுறாங்க, எதுவுமே கண்டுக்கிறாம கண்ணு காது மூக்கு எல்லாம் பொத்திக்கிட்டு எல்லாத்துக்கும் மண்டையாட்டிக்கிட்டு விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறோம்னு கேட்குற அளவுக்கு இவங்க அமைதியாக இருக்காங்க. அவங்களை கைது பண்ணுறதும் கிடையாது, எந்த நடவடிக்கை எடுக்கிறதும் கிடையாது. எந்த அளவுக்கு இந்த விஜய்க்கு எந்த எல்லா கட்சியும் முட்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்கும் மறைமுகமாக கூத்தடிச்சுக்கிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, இந்த திராவிட கழுதைக்கு பூரா எல்லாம் ஒரு குட்டையில் ஊறுனா மட்டைக்கண்டு அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் உள்ளே என்ன அழகாக கை கோர்த்துக்கிடுவாங்கட்டு உடனுக்குடனே எதிர்ப்பாங்க, உடனுக்குடனே கூட்டணிண்டுவாங்க. இதுக்கு இந்த ஒரு ஆணியை பிடுங்க வேணாண்டு தான் நம்ம சீமான் அண்ணன் யாரு கூடயும் கை கோர்க்கிறதும் கிடையாது, கூட்டணி வைக்கிறதும் கிடையாது. நான் தனித்துவமாக நின்று நான் ஜெயிச்சுக்கிறேன், மக்கள் கொள்கையை எடுத்து வைக்கிறேன், என்னோட நான் என்ன செய்கிறேன்னு சொல்கிறேன்றது அதை நம்பி தான் சீமான் அண்ணன் தனித்து நிற்கிறாங்க. இதே திராவிட கழுதையை ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் குறை சொல்லிக்கிட்டு, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கொள்ளையடிச்சுக்கிட்டு, ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மேலே பழியை போட்டுக்கிட்டு, அப்புறம் கூட்டணின்னு ஒன்று சேர்ந்துக்கிட்டு இதையும் நம்பி தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கூட்டணிக்குன்னு ஒரு காரணம் வேணும், அவங்களே எதிர்ப்பாங்க, அப்புறம் அவங்களே ஒன்று கொடுக்குருவாங்க. இது ஏன் தமிழ்நாட்டில் மோசமாக நடக்குது? இந்த கழுதையெல்லாம் வேணான்னு தான் சீமான் அண்ணன் தனித்துவமாக தனியாக நின்று இன்ன வரைக்கும் நடத்திக்கு வராங்க. அதுதான் நம்மளுக்கு நல்லது.